Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் வந்துட்டு இந்த மாதிரி த்ரெட்டு வந்து யூஸ் பண்ணிட்டு ஒரு சூப்பரான ஐடியா தான் வந்து பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய யூஸ்ஃபுல்லான craft வீடியோஸை உங்களால் பார்க்க முடியும். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த craft வந்து பண்ணுறதுக்கு ஒரு கார்ட்போர்ட் அட்டை வந்து நம்மளுக்கு தேவைப்படும். ஸோ அதனால் வந்துட்டு ஒரு கார்ட்போர்ட் ஷீட் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வந்து ஒரு கார்ட்போர்ட் ஷீட்டில் வந்துட்டு நம்மளுக்கு ஒரு ரவுண்ட் ஷேப் வந்து ட்ரா பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி எடுக்கணும். நீங்கள் வந்துட்டு பெருசாக வந்து வரைஞ்சிட்டு கட் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு கொஞ்சம் மீடியம் பண்ணியிருக்கேன்.
சைஸில்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரவுண்ட் ஷேப் வந்து நம்ம ட்ரா பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு இது உள்ளுக்குள்ளே வந்துட்டு நம்ம இன்னொரு ரவுண்ட் வந்து ட்ரா பண்ண போகிறோம். ஸோ அதை விட கொஞ்சம் சின்னதாக இருக்க மாதிரி நீங்கள் வந்துட்டு ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்துட்டு ஓரளவுக்கு வந்துட்டு சின்னதாக இருக்க மாதிரி நான் வந்து கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்துட்டு அந்த சைஸ் வந்துட்டு கொஞ்சம் நல்லா பெருசாக நீங்கள் கட் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். ஸோ அது வந்துட்டு இன்னுமே வந்துட்டு நல்லாயிருக்கும். நான் வந்துட்டு கொஞ்சம் எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் மீடியமாக தான் நான் வந்து பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ட்ரா பண்ணியிருக்கோம் இல்லையா? ஸோ அந்த ரவுண்ட் ஷேப் வந்துட்டு நம்ம அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் வந்து அந்த வெளிப்பக்கம் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்துட்டு நான் வந்து சிசர் வந்து யூஸ் பண்ணி கட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் உள் பக்கம் இருக்கிறது இல்லையா, அதை வந்துட்டு நம்ம வந்து நைஃப் வந்து யூஸ் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ கொஞ்சம் லைட்டாக வந்து நைஃப் வந்து யூஸ் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து சிசர் வந்து யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. நைஃப் வந்து யூஸ் பண்ணிட்டு பண்ணும்போது வந்துட்டு கொஞ்சம் வந்து
அந்த உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கார்ட்போர்டு வந்துட்டு ஒரு மாதிரி வந்து தெரியும். ஸோ அதனால் வந்துட்டு சிசர் வந்து யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு பிளாக் கலர் த்ரெட்டை வந்து எடுத்துக்கோங்க. ullan thread. அதுக்கப்புறம் வந்துட்டு எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்துட்டு மேலே ஒரு 2 டைம் வந்து நல்லா டைட்டாக வந்து நாட் போட்டுக்கோங்க. நாட் போட்டுட்டு இந்த கார்ட்போர்ட் ஃபுல்லாமே நம்ம வந்துட்டு அப்படியே சுற்றி எடுக்க போகிறோம். இந்த பிளாக் கலர் த்ரெட்டை வந்து யூஸ் பண்ணிட்டு இந்த கார்ட்போர்ட் ஃபுல்லாக நம்ம வந்து கவர் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ அதனால் வந்துட்டு இந்த மாதிரி நம்ம வந்து பண்ணிக்கலாம். நீங்கள் வந்துட்டு ரெண்டாக மடிச்சுட்டு அது இந்த நூல் இருக்கு இல்லையா, ஸோ அந்த நூலை வந்துட்டு ரெண்டாக மடிச்சுட்டு நீங்கள் வந்து சுற்றுனீங்க அப்படின்னா கொஞ்சம் வேலை வந்துட்டு கொஞ்சம் ஈஸியாக வந்து முடியும். ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்துட்டு இந்த மாதிரி இந்த கார்ட்போர்டு ஃபுல்லாமே நம்ம வந்து சுற்றி எடுத்துக்க போகிறோம். நீங்கள் வந்துட்டு வேறு ஏதாச்சும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலர் வந்து யூஸ் பண்ணிட்டு நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஸோ கடைசி வரைக்கும் இந்த வீடியோ வந்து பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு வந்துட்டு வேறு ஏதாச்சும் கலர் வந்து பண்ணியிருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து பிளாக் கலர் த்ரெட்டு தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து கலர் நூல் வந்து யூஸ் பண்ணிட்டு பண்ணிக்கலாம். அதெல்லாம் வந்து உங்களோட இஷ்டம் தான். உங்ககிட்ட பிளாக் கலர் த்ரெட்டு இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பிளாக் கலர் டேப் இருக்கு இல்லையா, ஸோ அதை வச்சுட்டு நீங்கள் கவர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா பிளாக் கலர் பேப்பர் வந்து யூஸ் பண்ணிட்டு நீங்கள் வந்து கவர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாமே நம்ம வந்து சுற்றி எடுத்துட்டோம். இப்போது நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த மாதிரி பிங்க் கலர் த்ரெட் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதில் வந்துட்டு நம்ம ஃப்ளவர் தான் வந்து ரெடி பண்ண போகிறோம். ஸோ குட்டி குட்டியாக இந்த ஃப்ளவர் வந்து உங்களுக்கு பண்ணுறதுக்கு ஆல்ரெடி வந்து தெரிஞ்சிருக்கும். அந்த ஃப்ளவர் தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். இப்படி வந்துட்டு பென்னு அப்படி இல்லைன்னா பென்சில் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்துட்டு பென்சில் அப்படி சுற்றிட்டே வந்து வரணும். உங்களுக்கு வந்துட்டு ஃப்ளவர் வந்து எவ்வளோ பெருசாக வந்து தேவையோ, உங்களுக்கு பெருசாக வந்து வேணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு நிறைய டைம் வந்து சுற்றிக்கலாம். உங்களுக்கு சின்னதாக வந்து வேணும் அப்படின்னா இந்த இவ்வளோகான சுற்றினா வந்து போதும்.
நான் வந்து கொஞ்சம் மீடியம் சைஸில் தான் வந்து பண்ணுறேன். அதனால் வந்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து சுற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா அந்த பீஸை வந்துட்டு கட் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி வந்துட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப டைட்டாக வந்து அந்த பெண்ணில் சுற்றுனீங்க அப்படின்னா இந்த மாதிரி எடுக்கிறதுக்கு வந்து வராது. கொஞ்சம் லூஸாக இருக்க மாதிரி சுற்றிக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு வந்து வந்துடும். இப்போ இந்த ஃப்ளார் இருக்கு இல்லையா, ஸோ ரெண்டு சைடும் உள்ள நாட்டை வந்து எடுத்துகிட்டு நல்லா வந்து நாட் போட்டு எடுத்துக்கோங்க. ரெண்டு சைடில் உள்ள நூலை வந்து எடுத்துகிட்டு நல்லா வந்து நாட் போட்டு விட்டுக்கோங்க. நல்லா ஒரு 2 டைம் வந்து நாட் போட்டுக்கோங்க. இப்போ வந்து போட்டதுக்கப்புறம் வந்துட்டு அந்த எக்ஸ்ட்ரா இருக்கும் இல்லையா, ஸோ அந்த த்ரெட்டு, ஸோ அதெல்லாம் வந்துட்டு நம்ம கட் பண்ணி விட்டுக்கணும். ஸோ அதெல்லாம் வந்து நம்மளுக்கு தேவை கிடையாது. ஸோ அதை வந்து நல்லா கட் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்துட்டு நல்லா விரித்து விட்டோம் அப்படின்னா ஃப்ளவர் வந்து நம்மளுக்கு நீட்டாக வந்து கிடைக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து விரித்து விட்டுக்கிறேன். இப்போது விரித்து விட்டாச்சு. பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு ஃப்ளவர் வந்து கிடச்சிடுச்சு. இதில் வந்துட்டு சென்டரில் வந்துட்டு நம்ம பீட்ஸ் வந்து ஒட்டி விட்டுக்கலாம். நீங்கள் வந்து ஒயிட் கலர் பீட்ஸும் ஒட்டலாம். அப்படி இல்லைன்னா கோல்டன் கலர் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பீட்ஸ் வந்துட்டு நீங்கள் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து ஒட்டி விட்டுக்கோங்க. நான் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்துட்டு கோல்டன் கலர் பீட்ஸ் வந்து ஒட்டியிருக்கேன். ஸோ பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது இல்லையா. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி நான் இன்னும் கொஞ்சம் பீஸ் வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒயிட் கலரில் வந்துட்டு 2 பீஸ் மட்டும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்துட்டு ஒரே கலரில் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம், மல்டிபிள் கலரில் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் நான் வந்து வச்சு ஒட்ட போகிறேன். இந்த மாதிரி நம்ம வந்து வச்சு ஒட்டிக்கலாம். ஸோ 2 கலரில் பண்ணுறோம் இல்லையா, ஸோ அதனால் வந்துட்டு இந்த மாதிரி வந்து வச்சு ஒட்டிக்கலாம். இப்போ நான் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபெவிகால் வந்து போட்டுட்டு நல்லா வந்து ஸ்ட்ராங்காக வந்து ஒட்டி விட்டுக்கோங்க. நீங்கள் வந்துட்டு நிறைய ஃப்ளவர் வந்து பண்ணிவிட்டு இந்த இது ஃபுல்லாமே நீங்கள் வந்துட்டு சுற்றி வந்து ஒட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி என்ன மாதிரி நீங்கள் வந்துட்டு சைடில் மட்டும் நீங்கள் வந்து வச்சு ஒட்டிக்கலாம். இது வந்துட்டு உங்களோட இஷ்டம்தான். இது வந்துட்டு ஒரு மெத்தட் தான். நான் வந்து இந்த மாதிரி சொல்கிறேன், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வந்து மாற்றிக்கலாம். ஓகேவா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு எல்லா ஃப்ளவரையும் வந்து வச்சு ஒட்டிட்டோம். மொத்தமாக வந்துட்டு ஒரு 5 ஃப்ளவர் தான் வந்து பண்ணியிருக்கேன். இந்த இது வந்துட்டு கொஞ்சம் சின்னதான், ஒரு சின்னதாக ஒரு wallhanging மாதிரி தான். நீங்கள் வந்துட்டு இதிலே வந்துட்டு பெருசாக வந்து பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பண்ணிட்டோமா. நெக்ஸ்ட் வந்துட்டு இதை ஹேங் பண்ணணும் இல்லையா, ஸோ ஹேங் பண்ணுறதுக்காக அதே மாதிரி பிளாக் கலர் த்ரெட்டை வந்து எடுத்துகிட்டு 2 டைம் வந்து மடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஹேங்கிங் வந்து கிடச்சிரும். கொஞ்சம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும் 2 டைம் வந்து மடித்தோம் அப்படின்னா. இப்படி மடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபெவிகால் வந்து போட்டுட்டு நல்லா வந்து ஒட்டிட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு கார்ட்போர்டு வந்து கட் பண்ணிவிட்டு அதில் வந்து ஒட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா டேப் வந்து கட் பண்ணிவிட்டு ஒட்டிக்கலாம். நான் வந்துட்டு ஒட்டிட்டேன். டேப் வந்து யூஸ் பண்ணிட்டு தான் வந்து ஒட்டியிருக்கேன். ஒட்டியாச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு ஒரு wallhanging வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் வந்துட்டு அந்த ஃப்ளவர் தான் வந்து அந்த ஃப்ளவர் வந்துட்டு கீழே இருக்க மாதிரி நான் வந்து ஒட்டியிருக்கேன். நீங்கள் வந்துட்டு சைடில் இருக்க மாதிரி நீங்கள் வந்து ஒட்டிக்கலாம். சைடில் இருக்க மாதிரி நீங்கள் வந்து ஒட்டுறீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ஹேங்கிங் வந்து அந்த இடத்துல நீங்கள் வந்து வச்சு ஒட்டிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த மேலே ஹேங் பண்ணுறோம் இல்லையா, ஸோ அந்த த்ரெட் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் இன்னொரு ஃப்ளவர் வந்து பண்ணிவிட்டு மேலே ஒரே ஒரு ஃப்ளவர் வந்து ஒட்டினீங்கன்னா அதுவுமே வந்துட்டு நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. நான் வந்துட்டு இது வந்து இப்படியே வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது அப்படிங்கிறதுனால நான் இப்படியே வந்து விட்டுட்டேன். இந்த wallhanging வந்துட்டு ரொம்பவே சிம்பிளாக வந்து ரெடி பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியாக பார்க்கறதுக்கு அழகாக வந்துட்டு இருக்குது.
கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களால் பார்க்க முடியும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye bye.